Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ் திரையுலகின் முதல் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஹாரர் திரைப்படமாக வெளிவருகிறது மர்மர். இந்த படத்தை எழுதி இயக்குநராக அறிமுகமாகியுள்ளார் ஹேம்நாத் நாராயணன். எஸ்பிகே பிக்சர்ஸ் சார்பில் பிரபாகரன் மற்றும் ஸ்டாண்ட் அலோன் பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் தயாரித்துள்ள படம் இது. ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மற்றும் மோஷன் சிக்னஸ் முதல் படம் இதுதான். நடிகர்களுடனே கேமரா பொருத்தப்பட்டு பயணிக்கும். அவர்கள் எங்கு செல்கிறார்கள், என்னென்ன பேசுகிறார்கள் என்பதை காட்டும் காட்சிகள் இடம்பெறும். இந்த படத்தின் கதை என்னன்னா, திருவண்ணாமலை அருகே ஜவ்வாது மலை அருகே நடக்கும் சம்பவத்தை தொடர்ந்து இரண்டு இளைஞர்கள், இரண்டு இளம் பெண்கள் சேர்ந்து குழுவாக ஜவ்வாது மலை காட்டுப்பகுதிக்கு செல்கிறார்கள், குறிப்பிட்ட இலக்கை நோக்கி. இடையில் ஏற்படும் உரையாடல்கள், காதல், செக்ஸ் என்னவெல்லாம் ஆகிறது என்பதை உள்ளது உள்ளபடி புதிய ஜானரில் கொடுத்திருக்கிறார்கள். ஆங்கில பட டைப்பில் ரொம்பவும் வித்தியாசமான காட்சி அமைப்புகள், ஷாட்ஸ் என்று அனைத்திலும் வித்தியாசத்தை காட்டி உருவாக்கப்பட்டுள்ளது இந்த மர்மர், அதாவது முணுமுணுப்பு. ஜேசன் வில்லியம்ஸ் ஒளிப்பதிவு அந்த காட்டுப்பகுதியில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் நன்றாக உள்ளது. ரோஹித்தின் எடிட்டிங்கும் நேர்த்தியானது. இந்த படத்தின் ஆர்ட் டைரக்ஷன், அதாவது புரொடக்ஷன் டிசைனர் ஹாசினி பவித்ரா. காட்டுப்பகுதியில் ட்ரெக்கிங் போகிறவர்கள் போலத்தான் முதலில் போகிறது கதை. பிறகு அவர்கள் பயணத்திடையே மோதிக்கொள்வது, ஆளாளுக்கு ஒரு பக்கம் போவது, கூடாரத்தில் படுத்திருக்கும் போது ஒரு பெண்ணை அதில் ஒருவர் செக்ஸ் அப்ரோச் செய்வது, அவன் செயல் பிடிக்காமல் அவள் தனியே இருட்டில் நடந்து செல்வது, பிறகு இன்னொருவன் ஒரு பக்கம் அவளை தேடுவது, மீதி இருக்கும் இருவரில் இளைஞனிடம் ரொம்பவும் ஃப்ரீயாக பழகுபவள் வாலண்டரியாக அவனுடன் செக்ஸ் வைத்துக் கொள்வது, அதில் ஒருவன் பேசும் வசனங்கள் கெட்ட வார்த்தைகளை சேர்த்து சிரிப்பை வரவழைக்கிறது. பார்ப்பது படமா அல்லது வெப் சீரிஸா என்று நினைக்கும் வகையில் அங்கங்கே பேட் வேர்ட்ஸ் வந்து விழுகிறது. அமானுஷ்ய சக்தி, ஏழு கன்னிகள் கண்ணுக்கு தெரிவது என்பது போலெல்லாம் படம் பயணித்து முடிகிறது. அந்த பயணம் சென்ற நான்கு பேர் கதி என்ன ஆனது என்பதை விலாவரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு வழக்கமான படமாக இல்லாமல் வித்தியாசப்பட்டுத்தான் இருக்கிறது. Murmur is the different experience. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.